ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். Sun sangee's kitchen இன்றைக்கி வந்து நாம் தேங்காய் முறுக்கு செய்யலாங்க. தேங்காவை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். இன்றைக்கி வந்து நாம் தேங்காய் வச்சு முறுக்கு செய்ய போகிறோம். தேங்காய் முறுக்கு சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த தேங்காய் முறுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் அரிசி ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுக்கலாம். தேங்காய் வந்து ரெண்டு தேங்காய் தோண்டி கட் பண்ணி வச்சுக்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகாவை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்து உப்பு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பட்டை கிராம்பு சோம்பையும் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு கடலை மாவு நாம் ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம ஊற வச்சுருந்த ரெண்டு டம்ளர் அரிசியை நல்லா தண்ணி கம்மியாக சேர்த்து கெட்டியாக அரைச்சிக்க போகிறோம். தண்ணி மட்டும் நிறைய சேர்த்திடாதீங்க. எவ்வளோ கெட்டியாக அரைக்க முடியுமோ அவ்வளோ கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அரிசி வந்து இது ரெண்டு டம்ளர்னால் இது வந்து அரை கிலோ அளவு இருக்குங்க. அதாவது அரைப்படி அரிசின்னு சொல்லிக்கலாம். ஒரு படி அரிசிக்கு நாலு தேங்காய் போடலாங்க. இது வந்து அரைப்படி அரிசிங்கிறதுனால ரெண்டு ரெண்டு தேங்காய் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து அரிசியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நாம் கெட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணி மட்டும் நிறையா சேர்த்தி அரைச்சிடாதீங்க. கிரைண்டரில் கூட நம்ம தண்ணி கம்மியாக விட்டு கையில் தள்ளி விட்டு தள்ளி விட்டு அரைச்சிக்கலாம் கெட்டியாக. கிரைண்டர் யூஸ் பண்ணலைன்னா மிக்சிலையும் நல்லா பார்த்து டைட்டாக மிக்சியில் நல்லா கெட்டியாக மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே மாவு அரைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சிட்டோம். கையில் எடுத்து பார்த்தோன்னா மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். கொஞ்சம் அரிசி இருந் அரிசி வர மாதிரி இருந்ததுன்னா இன்னும் நைஸாக நீங்கள் அரைச்சிக்கோங்க, குருணை இல்லாமல். நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பாருங்கள், மிக்சி ஜார்லேருந்து மாவு கீழேயே ஊற்றல, அந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது. கையில் தான் தள்ளி விட முடியும். அவ்வளோ கெட்டியாக நீங்கள் அரிசி மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள், விரல்லையே எவ்வளோ கெட்டியாக மாவு தெரியுது. இப்போ எல்லா அரிசியும் நாம் இந்த அளவுக்கு கெட்டியான பதத்துக்கு நாம் ஊற வச்ச ரெண்டு டம்ளர் அரிசியும் தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டு நல்லா டைட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டான் எடுத்துக்கலாம். அரைச்சியாச்சு. இப்போ நாம் தேங்காவும் ரெண்டு மூடி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க பீஸு. இப்போ எல்லா பொருளையும் நாம் மிக்சி ஜாரில் இப்போ ஒன்றா சேர்த்தி அரைக்க போகிறோம். தேங்காய் அரைக்கும் போதும் நீங்கள் தண்ணி நிறைய விட்டுறாதீங்க. அந்த தேங்காய் நைஸாக அரைபடுறதுக்காக மட்டும் ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நாம் மிளகா வரமிளகாவையும் ஊற வச்ச வரமிளகாவையும் பட்டை சோம்பு கிராம்பையும் சேர்த்திக்கலாம். பட்டை வந்து மூணு பட்டை கூட சேர்த்திக்கோங்க. எக்ஸ்ட்ரா நிறையா பட்டை போட்டோம்னாலும் அந்த முறுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் கொஞ்சம் சேர்த்தி நல்லா ட்ரையாகவே அரைச்சிக்கலாம், தண்ணி இல்லாமல். மறுபடியும் நாம் எல்லா தேங்காவையும் ஒன்றா சேர்த்திட்டு ரொம்ப கம்மியான அளவில் தான் தண்ணி விட போகிறோம். இதையும் நம்ம ட்ரையாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், ரொம்ப துளியூண்டு தண்ணி சேர்த்திட்டு இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சிட்டு இதையும் நம்ம அரிசி மாவு கூடவே கொட்டிக்கலாம். அரிசி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்துலேயே கொட்டிக்கலாம். எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள் மாவு. அரிசி தேங்காய் எல்லாமே. இப்போ கடலை மாவு சேர்த்திக்க போகிறோம். நான் வந்து கம்மியாக தான் கடலை மாவு சேர்த்திருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணியாட்ட மாவு ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்திக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு நான் கம்மியாக சேர்த்திட்டு அப்புறமா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள், கொல கொலன்னு மாவு இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த பதத்துக்கு மாவு வர மாதிரி நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து முறுக்கு குழல் எடுத்துக்கலாம். அதில் இந்த அச்சு எடுத்துக்கோங்க. இந்த அச்சு வச்சு நல்லா முறுக்கு குழல் செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே மாவு நாம் சேர்த்திக்க போகிறோம். முறுக்கு குழலில் மாவு சேர்த்திக்கிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சி சூடாக இருக்கும்போது இதை அப்படியே நாம் கொண்டு போய் எண்ணெயில் புழிஞ்சு விடலாம். எண்ணெய் காஞ்சி சூடாக இருக்குது. இதை அப்படியே நாம் எண்ணெயில் புழிஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு பட்டை பட்டையாக நல்லா முறுக்கு, தேங்காய் முறுக்கு சூப்பராக வெந்துடும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. சாப்பிடும்போதும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த முறுக்கு சமைச்சு செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு. அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி உங்ககிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு தேங்காய் முறுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. அருமையான தேங்காய் முறுக்குங்க. இந்த தேங்காய் முறுக்கு தேங்காய் எண்ணெயிலேயே நம்ம தேங்காய் முறுக்கு சுட்டுக்கலாம். கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க, தேங்காய் எண்ணெயிலேயே சுட்டு சாப்பிடலாம். அருமையான தேங்காய் முறுக்குங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எங்கள் அம்மாயி எங்கள் அம்மா எல்லாருமே இந்த முறுக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கோங்க. அந்த காலத்துலேருந்து இந்த முறுக்கு சாப்பிட்ருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மேலும் இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வேணும்னா Sun sangee's kitchen சேனலில் போய் பாருங்கள் கண்டிப்பாக. Thank you.